ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி. மிதுன ராசியின் முரட்டு குணங்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை எளிதாக கவரக்கூடியவர்கள், நிலைத்தன்மை கொண்டவர்கள், தங்கள் கொண்ட கொள்கையை எந்த நேரத்திலும் விடமாட்டார்கள், புத்தி கூர்மை மிக்கவர்கள், விரோதிகளை கண்டாலும் புன்னகைக்கும் பரந்த மனம் கொண்டவர், எல்லோரையும் அனுசரித்து போவது இவரது விசேஷ குணம். இவர்கள் அரசியலில் ஆர்வம் காட்டுவர். தாயால குணம், கருணைவாதி, மனிதநேயம் கொண்டவர், எல்லோரையும் சமமாக மதிப்பார், சகித்துக் கொள்வார். துரோகிகளையும் பொய்யர்களையும் மன்னிக்க மாட்டார். உணவு உண்ணுவதில் அதிக ஆர்வம் காட்டுவார். உண்மை மற்றும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார். விரோதிகளையும் திறன் அறிந்து பாராட்டுவார். ஒரு வார்த்தை பேச வேண்டுமென்றாலும் யோசித்து தான் பேசுவார். எந்த கஷ்டத்தையும் தனியாக நின்று சமாளிப்பார். இதில் தோற்றம். மிதுனராசிக்காரர்களின் கைகள் சிறியதாக இருக்கும். சில பெண்களின் கைகள் ஆண்களின் கைகளை போன்று இருக்கும். இவர்களது கைவிரல்கள் நீண்டு இருக்கும். இவர்களது முகத்தில் மச்சம் இருக்கும். சொத்து. மிதுனராசிக்காரர்களில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பற்றாக்குறையும் ஏற்படாது. பிறப்பு முதல் இறப்பு வரை இவர்களது பணப்புழக்கம் ஒரே சீராக இருக்கும். கடைசியில் பெரிய கோடீஸ்வரராகவும் பணக்காரராகவும் இருப்பார்கள். வேலை செய்தே இவர்களது வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வார்கள். தனது வாய் சாமர்த்தியத்தால் வேலை செய்யும் இடத்தில் பெரிய பதவிகளை பெற முடியும். இவர்கள் பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர், மொழியாளர், ஆலோசகராக இருக்கும் யோகம் உண்டு. வீடோ நிலமோ சொந்தமாக இருக்கும் யோகம் உண்டு. அப்படி இல்லை என்றாலும் வருங்காலத்தில் வாங்கி மகிழ்ச்சி அடைவார். காதல் உறவு. மிதுனராசிக்காரர்கள் எழுத்தாளராகவோ நடிப்புத்துறையில் இருந்தாலோ அவர்களுக்கு அதிக ரசிகர்கள் இருப்பர். மிதுனராசிக்காரர்கள் தங்களை தாங்களே காதலிக்கும் குணமுடையவர்கள். எதிர்பாளரிடம் ஏற்படும் ஆர்வம் நாளடைவில் மறையும். காதல் ஏற்படுவது இவர்களுக்கு அரிதே. மிதுனராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுடன் நல்ல தாம்பத்தியம் அமையும். இவர்களை மகரம் மற்றும் மேசராசிக்காரர்கள் கவருவர். ஆனால் இவர்களது ஆர்வம் காதலாக மாறாது. விருப்பங்கள். பாடல், சினிமா, புத்தகம் படிப்பதில் மிதுனராசிக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். பிடித்தமான பொருட்களை பாதுகாக்க அதிக நேரம் செலவிடுவார். எல்லோரும் தன்னை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். பிசினஸ். மிதுனராசிக்காரர்கள் மிகப்பெரிய பதவிகள் எதையாவது ஒன்றை வகிப்பார்கள். ஊழியராக இருந்து பெரிய கோடீஸ்வரராக, பெரிய தலைமை அமைப்பராக மாறுவர். இவர்கள் ஏதாவது தொழிலை செய்தால் கூட்டாளியின் பெயரில் துவங்குவது நல்லது. குணம். மிதுனராசிக்காரர்களுக்கு எண்ணற்ற குணநலன் உண்டு. வேகமானவர், சமயம் அறிந்து நடந்து கொள்வார், மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பார். மன அமைதிக்காக கோயில், தர்ம காரியங்கள் செய்வார். ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி வாழ்பவர். தன்னம்பிக்கை கொண்டவர். மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்பவர். அன்பிற்கு கட்டுப்படுபவராக மிதுனராசிக்காரர்கள் இருப்பார். தான் அன்பு செலுத்தியவருக்காக எதையும் செய்வார். மற்றவர்களுடன் ஏற்படும் விரோதத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப மற்றவர்களிடம் பேசுவார். எதையும் முகத்திற்கு நேராகவே சொல்லிவிடுவார். பிடித்தவர்களின் ஆலோசனையை மட்டுமே எடுத்துக்கொள்வார். அதிர்ஷ்டக்கல்.
மஞ்சள் இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாகும். எப்பொழுதும் மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு பொருளை உடன் வைத்திருப்பது நலம். கல்வி. மிதுனராசிக்காரர்கள் இயந்திரம் தொடர்பான கல்வியில் ஆர்வம் காட்டுவர். ஏனெனில் இயந்திரம் தொடர்பான கல்வியில் அதிக புகழ் அடைவர். வீடு மற்றும் குடும்பம். இவர்கள் உறவினர்களை விட நண்பர்களுக்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இதனால் உறவினர்கள் இவர்களை எதிரிகளாக எண்ணுவர். வீடோ அல்லது நிலங்களோ கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினர் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டார்கள். இவர்களுக்கு கொள்ளுபேரனை பார்க்கும் யோகம் உண்டு. அதிர்ஷ்ட எண். மிதுனராசிக்காரர்களுக்கு 5 அதிர்ஷ்ட எண்ணாகும். 5இன் கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமாகும். பலவீனம். பயந்த சுபாவம் கொண்டவர்கள். யாரிடமும் தனது குறையை சொல்லிவிடுவர். இதனை பலர் பயன்படுத்திக் கொள்வர். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். தன்னம்பிக்கையற்ற சஞ்சலமிக்கவரான இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் உடனடியாக முடித்துவிட வேண்டும். ஏதாவது இழுபறி ஏற்படின் அந்த வேலையை அப்படியே விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். பலரையும் காதலிக்கும் ஆசை உள்ளவர். இதனாலே வாழ்க்கை பாதிக்கும் என்ற பயமற்றவர். பல காதல் தோல்விகளை எதிர்கொள்பவர். அபாயம் கஷ்டங்களில் இருந்து விடுபட செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். காயத்ரி மந்திரம் ஜபிக்கலாம். உடல் ஆரோக்கியம். மிதுனராசிக்காரர்கள் பார்ப்பதற்கு ஆரோக்கியமானவர்களாகவும் தடிமனாகவும் காணப்படுவார்கள். மன உளைச்சல் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே உடல்நிலை பாதிக்கப்படும். ஏதேனும் பெரிய வியாதி வருமோ என்ற பயம் இருக்கும். நெஞ்சுவலி, இதய நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. இரவு உணவை குறைத்துக் கொள்வது நல்லது. துளசி, மிளகு போன்ற மருத்துவ குணம் கொண்டவைகளை பயன்படுத்துதல் நல்லது. கீழே விழுந்து அடிபடும் வாய்ப்பு அதிகம் உண்டு. அதனால் எப்பொழுதும் எச்சரிக்கை. கடவுளின் வழிபாடு உங்களை அதிலிருந்து மாற்றும் வழி உண்டு. அதிர்ஷ்ட நாள். மிதுனராசிக்காரர்களுக்கு புதன் பார்வை இருப்பதால் இவர்களுக்கு புதன்கிழமை அதிர்ஷ்ட தினமாகும். வியாழக்கிழமையும் உகந்தது. திங்கட்கிழமை மட்டும் அசுபம். முக்கியமாக நீங்கள் மிதுனத்தில் பிறந்தவர் என்றால் மிதுனம் ஒரு பொதுவான ராசி. ராசி மண்டலத்தில் அது மூன்றாவது ராசி. எனவே கோதுமை நிறத்தை ஒத்த மாநிறமாக நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் எப்பொழுதும் சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கும் ஒரு பிறவி. கலைகளிலும் பாடல்களிலும் உங்களுக்கு கொள்ளை ஆசை. உடல் இன்பங்கள், அதாவது சிற்றின்பம் காண்பதில் நீங்கள் மிகுந்த விருப்பம் கொண்டவர். நீங்கள் நல்ல காம உணர்ச்சி கொண்டவர். நல்ல கம்பீரமான எடுப்பான தோற்றமுடையவராக நீங்கள் இருப்பீர்கள். சூது நிறைந்தவர். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நீங்கள் கவிதை உள்ளம் கொண்டவர். பல சமயத்தலங்களுக்கும் பயணம் செல்லும் நீங்கள் விஞ்ஞான ரீதியில் எதையும் அணுகும் மனப்போக்குடையவர். வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் அல்லது தொல்லைகள் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். 32, 35 வயதிலிருந்து நீங்கள் அதிர்ஷ்டவசமான ஒரு காலகட்டத்தில் பிரவேசிப்பீர்கள். பல வசதிகளையும் சுகபோகங்களையும் அனுபவிப்பீர். நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பானவர். பல புத்தகங்களையும் படிப்பதில் விருப்பம் கொண்ட நீங்கள் புகழை எட்டிவிட துடிப்பீர்கள். ஓயாமல் ஏங்குவீர்கள். உங்களுக்கு நீண்ட உடல் உறுப்புகள் இருக்கும். நீங்கள் நல்ல உணவை மிகவும் விரும்புவீர். அரசு மற்றும் சமுதாயத்திடமிருந்து உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் புகழும் கிடைக்கும். கலைகள் மற்றும் விஞ்ஞான அறிவை நீங்கள் பெற்று விளங்குவீர்கள். ஜலதோஷம், புளுயன்சா காய்ச்சல், மார்சளி போன்ற நோய்கள் பிடிக்காமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மூல நோய், காய்ச்சல் போன்றவற்றால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உங்கள் வாழ்க்கையில் பெருமளவிலான மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுக்கு குடும்ப தொல்லைகள் இருக்கலாம். சுறுசுறுப்பும் புத்திசாலித்தனமும் படைத்த நீங்கள் எதையும் கற்பதில் விருப்பம் கொண்டவர். ஒரே சமயத்தில் பலதரப்பட்ட வேலையையும் மேற்கொண்டு விடுவதுதான் உங்களிடம் காணும் குறைபாடு. நீங்கள் நன்கு உறங்கினால் நல்ல உடல் ஆரோக்கியத்தை உங்களால் பராமரித்த முடியும். எதிலுமே குறுக்கு வழி, அதிலும் சுருக்கு வழியை நீங்கள் விரும்புவதுதான் உங்களின் ஒரு வினோதமான மனப்போக்கு. நீங்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர். பல்வேறு வழிகளையும் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் திட்டங்களை மிகவும் விரைவாக நிறைவேற்ற முடிகிறது. உங்களுக்கு நல்ல சிறப்பான உடல்வாகும் உறுதியான மனநிலையும் இருக்கும். இதன் வீட்டு அதிபதி புத்திமான் புதன் ஆவார். அழகானவர்கள், அறிவாளிகள் என்பதால் சாதுரியமான செயல்கள் செய்வார்கள். இளமையானவர்கள், பேச்சாளி, கணக்கில் ஆர்வமிக்கவராகவும் அறிவுமிக்க சிறப்பான செயல்திறனாளி. வீடு, வாகனம், பணவரவு அதிகம் உண்டு. அதற்கேற்ற செலவு முயற்சி இருக்கும். அம்மாவிடம் அன்பு. புதன் என்பது இளைஞர் என்பதால் விளையாட்டு வீரராகவும் பல தொழில் செய்பவராகவும் சுறுசுறுப்பும் அதே நேரம் எடுத்த காரியத்தை முடிப்பார்கள். நுண்கலை வல்லுநர்கள், கதை ஆசிரியர்கள், சிற்பியாக அதிகாரமிக்க வேலை அமையும். ஏதாவது ஒரு கலைகளில் வல்லுநராக இருப்பார். இரவு வானில் விண்மீன் கூட்டங்களில் ஒரு பொலிவான விண்மீன் கூட்டங்களில் மிதுனமும் ஒன்று. மிதுனத்தில் உள்ள நட்சத்திரங்கள் மிருகசீரிசம் 3, 4 பாதங்களும், திருவாத்திரை புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்கள் ஆகியவை அடங்கும். இவற்றில் உள்ள 9 பாதங்களில் எந்த புள்ளியில் லக்கினம் அமைகிறதோ அதற்கேற்ப சூட்சும விதிப்படி எல்லா செயல்களும் மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் மிகவும் சுறுசுறுப்பானவர், மன அழுத்தம் மிக்கவர், ஞாபக சக்தி உள்ளவர், பிடிவாத குணம், ஏதாவது ஒரு துறையில் சிறப்பறிவு உடையவர், உள்ளத்தில் பகையுணர்ச்சி உடையவர், உள்ளுணர்வை பதுக்கி வைப்பவர்கள். முக்கியமாக வெளியில் தெரியாத அளவு கோபம் இருக்கும். உள்ளங்கையில் வேல் போன்ற ஆயுத ரேகை உடையவர்கள், எண்ணியதை முடிப்பவர்கள், யாருக்கும் பயப்படாதவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், சுய சிந்தனையாளர்கள், தர்மவான், எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவர்கள், பிறருக்கு உபதேசம் செய்யாதவர். அது மட்டுமல்ல, உடல் பலமாக இருக்கும், முரட்டு பிடிவாதமும் பண விஷயத்தில் சாதுரியமானவர்கள், உண்மைக்கு புறம்பானவர்கள், உயரமானவர்கள், கண்டிப்பானவர்கள், புத்தாடையில் அவ்வளோ நாட்டம் இருக்காது, தற்புகழ்ச்சி பிடிக்கும், கலகம் மற்றும் ஆத்திரம் இருக்கும், எதிலும் அவசரமாக முடிவெடுப்பார்கள். ஏதாவது நோய் இருந்து கொண்டால் முக்கியமாக பாருங்கள். மூட்டு வியாதி பல்வேறு விதமாக வர வாய்ப்புண்டு. அதனால் எச்சரிக்கை தேவை. பல்வேறு நட்புகள் உண்டு. பந்துகள் விரோதம் இருக்கும். எந்த வேலையையும் செய்யும் திறன் கொண்டவர்கள், தனம் ஈட்டுவதற்காக நாட்டம் கொண்டவர், ஆன்மீக வழிபாடு செய்வார்கள். அடுத்ததாக தெய்வ பக்தி கொண்டவர்கள், கற்பனை சக்தி நல்லதையே செய்ய நினைப்பார்கள். புகழ் உச்சியில் சீக்கிரம் செல்ல ஆசைப்படுவார்கள். சூடான தேகம் கொண்டவர்கள், குருக்கள் வழிபாடு செய்வார்கள். மனநிலை மாறும் தன்மை கொண்டவர்கள், காது மந்தன் தன்மை மிக்கவர், தன்மானம் மிக்கவர்கள், நாகரிகம் குறைவானவர்கள், உதவியவரை மறக்க மாட்டார்கள். யாரிடமும் கையேந்தி நிற்க மாட்டார்கள். அனுபவ அறிவு அதிகம். கல்வியில் திறமை கொண்டவர்கள். அதிக இன்பங்களை அனுபவிப்பவன். புத்திசாலியிடம் சண்டையிடுவதில் பிரியம் கொண்டவர்கள். யாரையும் நம்ப மாட்டார்கள். கொஞ்சம் சிக்கனமானவர். நண்பர்களிடம் புகழ் பெறுவார்கள். பேச்சு திறமை அதிகம் இருக்கும். அதனால் இவர்களிடம் ஜெயிக்க முடியாது. எல்லாவற்றையும் மனதில் பூட்டி வைத்துக் கொள்வார்கள். அதனால் மனநிலை குறைவு ஏற்படும். இலக்கியத்தில் ஆர்வம் குறைவு. ஒழுக்கம் கொஞ்சம் குறைபாடு இருக்கும். பாசக்காரர்கள். சிலருக்கு பல் மற்றும் உடல் அழிவு நோய்கள் ஏற்படும். பிறர் தனக்கு செய்த உதவியை எப்பொழுதும் மறக்க மாட்டார்கள். சதா சிரித்து கொண்டிருப்பார்கள்.